Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி டே 2 இன் கோயம்புத்தூர் தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூருக்கு நாங்கள் மெயினாக வந்த ரீசனே பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க வீட்டில் கறி விருந்துன்னு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் வந்திருந்தோம். காலையில் டிஃபன் நாங்கள் ஸ்டே பண்ண ஹோட்டல்லே சாப்பிட்டு போயிட்டோம். ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு எனக்கும் பேபிக்கும் அன்னபூர்ணாலேருந்து இட்லியும் பூரியும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது கூடவே பூரி மசாலா, சட்னி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதிலே அவங்க லேபிள் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஃபுட்டுமே ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கே நியர்பையில் இருக்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அன்னபூர்ணால ஃபுட் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு. ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்ப ரெடி ஆயாச்சு. அன்றைக்கி நான் ஈத்க்கு போட்ட அவுட்ஃபிட்டும் அண்ட் கொஞ்சம் ஆக்சசரிஸும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த ஆக்சசரிஸ் எல்லாமே போட்டுட்டு ஃபைனலாக வந்து ரெடி ஆயாச்சு. அண்ட் அவங்க வந்து ஒரு சின்ன ஹால் மாதிரி புக் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டோம். அண்ட் இந்த மாதிரி தான் அங்கே வந்து ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து chicken 65, raita, chicken gravy, mutton biryani, chicken biryani, white rice, rasam, இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ஃபுட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுட்டை சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் ஈஷாக்கு போகலான்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஈஷாவில் லைட்டிங் ஷோ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், லேசர் லைட்டிங் ஷோ போடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், போய் பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதுக்காக போயிருந்தோம். போகிற வழியெல்லாம் அவ்வளோவே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு சைடுமே நிறைய மரம், இந்த மாதிரி வாழைத்தோப்பு, அதுக்கப்புறம் பாக்கு மரம், இந்த மாதிரி ஃபுல்லாக இருந்துச்சு. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது, ரொம்ப காமாக இருந்தது. 1-2 இடத்துல தான் வீடு எல்லாமே இருந்தது, மற்றபடி ஃபுல்லாகவுமே ஃபார்மிங் தான். அண்டு அதே மாதிரி சன்செட் டைமில் போனோம், பார்க்க அவ்வளோ நல்லா இருந்தது. ஃபைனலாக ஈஷாக்கு ரீச் ஆகிட்டோம். ஈஷாக்கு உள்ளே என்டர் ஆகும்போது ரொம்ப ஃப்ரீயாகவே என்டர் ஆகிட்டோம். பட் வெளியில் ரிட்டன் வரும்போது அவ்வளோ க்ரௌட், ரொம்ப நேரம் வந்து க்ரௌடில் நின்றுட்டு இது அங்கேயே பார்க் பண்ணிவிட்டு டின்னரை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வீட்டுக்கே போக ஆரம்பித்தோம். வீக்கெண்டுங்கிறதுனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. அண்ட் சுற்றியுமே அங்கே வந்து பார்த்திங்கன்னா மவுண்டன் இருந்தது. அங்கே வந்து சுற்றி கோயிலுமே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தான் இருந்துச்சு ஈஷா பிளேஸ். அண்ட் ஸ்டாச்சு வந்து இங்கே வந்து பார்த்தாலே நல்ல ஒரு பெரிய பிக் ஸ்டாச்சு, பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் போகும்போதே பார்த்திங்கன்னா ஃபுல்லான ஒரு க்ரௌட் இருந்தது, உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை, அந்த மாதிரி க்ரௌட் இருந்துச்சு. பயங்கர ஹீட்டும் கூட, அந்த தரையில் ரொம்ப நேரம் உட்காரவும் முடியல. அண்ட் கிட்ஸ் எல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் அண்ட் வாட்டர் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க. நீங்கள் வந்து கடைக்கு போகணுன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் போகிற மாதிரி இருக்குது, தண்ணிக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் போகும்போது அதெல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுங்க. பெரியவங்க வர்றதா இருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் நடக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி லேசர் ஷோலாம் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.